20 கண்ணுக்குட்டியோ இல்லை 30 கண்ணுக்குட்டியோ கொடுத்து பால் கறக்கிற வேலையெல்லாம் இல்லை, மேய்க்கிற வேலை
ஒரு 5 மாடு மட்டும் வச்சுருக்காங்க. 5 மாடு நல்ல மாடு பால்
இல்லடா. பாலே வேணான்ற நான்.
வேணான்றாங்க.
எங்களுக்கு பால் கறக்கிற விஷயத்துக்கே நான் போடலடா. நாங்கள் அதனால தான் எங்களுக்கு கஷ்டம்டா. அது ஈத்து வந்துருச்சுன்னா பால் குறைஞ்சிரும், அதுக்கப்புறம் அதுக்கு கொடுக்கணும்.
சார்
அது நம்ம வந்து எங்கே வேணாலும் வெளியில இருந்து கண்ணுக்குட்டி வாங்கிட்டு வர போகிறோம். எங்கே இருந்தாலும் கண்ணுக்குட்டி வரப்போகுது. கண்ணுக்குட்டி வந்தோடனே விற்க போகிறோம். நம்மளுக்கு வந்து கண்ணுக்குட்டி மட்டும்தான் விற்க போகிறோம். இவன் வந்து பால் கறக்கிறது இல்லைன்னா 30 கண்ணுக்குட்டி கூட அவன் மேனேஜ் பண்ண முடியும். அவனால போயிட்டு கூட்டு வந்து விட போகிறான். கரெக்டு தானே? 30 கண்ணுக்குட்டியை ஒருத்தன் கொடுத்தோம்னா கூட நம்மளுக்கு நீ சொல்ற மாதிரி 30 கண்ணுக்குட்டி நம்ம அவன் மேனேஜ் பண்ணுறான், ஒரு பையன் மேனேஜ் பண்ணுறான்னா கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபா வந்து நம்மளுக்கு ஒரு 30 கண்ணுக்குட்டி வச்சோம்னா 30,000 ரூபா வரப்போகுது. 30 கண்ணுக்குட்டி வச்சிருந்தோன்னா 30,000 ரூபா நம்மளுக்கு வரப்போகுது. அவனுக்கு நம்ம 20 ரூபா கொடுக்குறோன்னா இன்னொரு 10,000 ரூபாக்குள்ளார நம்மளுக்கு தீவன செலவு ஆகுமா? ஆச்சுன்னா நம்மளுக்கு எரு ஃப்ரீ தானே. 10 ரூபாக்குள்ளார ஆகுமா? ஒரு நாளைக்கு ஒரு மாசத்துக்கு எவ்வளோ வந்து வைக்கப்பெரிய ஆகும், எவ்வளோ நம்ம பாக்கி செலவு ஆகும்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எனக்கு போதும். புரியுதா உனக்கு? அதை தான் நான் யோசிக்கிறேன்.
60 கட்டை வரும் சார்.
ஒரு மாசத்துக்கு
60 ரூபா 30 கட்டை வரும்.
கண்ணுக்குட்டிக்கு எவ்வளோடா ஒரு நாளைக்கு வந்து எத்தனை கிலோ போடுவானுங்க? கண்ணுக்குட்டி வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ சார் சாப்பிடும்?
சார் கண்ணு கம்மியாக தான் சார் சாப்பிடும். அதாவது ஒரு பண்டில் 5 கண்ணுக்குட்டி சாப்பிடும் அதிகபட்சமாக. அதாவது ஒரு அளவுக்கு வெயிட் இருக்கிறது நல்லா
நல்லா சாப்பிட்ற கண்ணு
ஒரு பண்டல் எவ்வளோ கிலோ வரும்?
சாப்பிட்ற கண்ணுக்குட்டி
40 கிலோ வரும்.
40 கிலோ வராது. ஒரு 25, 20 to 25 இருக்கும்.
25.
சும்மா நார்மலாக வந்து ஒரு லேடிஸ் தூக்குற அளவுக்கு வெயிட் இருக்கும். அவ்வளோதான் சார் இருக்கும். அந்த ரோல் பண்ணுறதானே சொல்கிறீங்க சார் பண்டில், அவ்வளோதான் சார் வரும்.
ஆமா, அப்போ 5 கிலோ அது சாப்பிடுது. கரெக்டாக தானே? ஒரு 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 பண்டல் எவ்வளோ இன்னைக்கு நம்ம 100 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க. கரெக்டாடா? ஒரு பண்டல் 100 ரூபா வருதுன்னா ஒரு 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 இது வந்து ஒரு நாளைக்கு 20 ரூபா வந்து நம்மளுக்கு அதுக்கு சாப்பாடு செலவு. இது மட்டும் இது வைக்க மட்டும் ஒரு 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 கண்ணுக்குட்டிக்கு நம்ம 20 ரூபாய்க்கு கால்குலேட் பண்ணோம், 600 ரூபா வருது. புரியுதாடா? 600 ரூபா 20 ரூபா சாப்பிடுது ஒரு பில்லு. கரெக்டாடா? அப்புறம் பாக்கியெல்லாம் மேய்ச்சிட்டு வர போகிறோம், மேய்ச்சிட்டு வர போகிறோம். என்ன ப்ராப்ளம் இருக்கு உனக்கு? நம்ம அதுக்கேற்ற மாதிரி நல்ல விதமாக நம்ம சேல் பண்ணும்போது 25 ரூபா 30 ரூபாய்க்கு நம்ம வித்துட்டே இருக்க போகிறோம், வாங்க போகிறோம், திரும்ப விற்க போகிறோம், நம்ம திரும்ப வாங்க போகிறோம். இப்போ நம்ம மாடை வச்சு அதை பால் திரும்ப இவன் சொன்ன மாதிரி நாங்கள் 4.5 லிட்டருன்னு சொல்லி 45,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து 3 லிட்டரு கொடுக்குதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் அதுக்கு நோயை கட்டுப்படுத்தி அதை டெய்லி கரெக்டாக டயத்துக்கு கறந்து அது கறக்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு கறக்கிறதுக்கு கூலியை கொடுத்து இந்த பஞ்சாயத்தே வேணாம், கறக்கிறதே வேணாம் எங்களுக்கு. இந்த மாடு தான் எங்களுக்கு வந்து கண்ணுக்குட்டி மட்டும் இருந்தால் போதும்னா கண்ணுக்குட்டியோட விஷயம் நம்மளுக்கு போதுமே, நம்மளுக்கு பெருசாக ஆக நம்ம அதை சேல் பண்ணிட்டு போயிடுவோன்ற. இப்போ இதில் காலை நம்மளுக்கு தேவையில்லை, நம்மளுக்கு கறவை மாடு தேவை.
வாரத்துக்கு ஒரு ஆள் அந்த கண்ணுக்குலாம் அதை வாங்கி அது எப்படி இருக்குங்க? ஒரு கம்மா கணக்கு போடுறாங்கன்னா
இல்லடா கரெக்டு தானே இவர் சார் சொல்றது கரெக்ட். 5 கிலோ நம்ம வந்து 5 கிலோக்கு மேல வைக்கல் சாப்பிடாதடா. கண்ணுக்குட்டி ஒரு நாளைக்கு வந்து, அதாவது மாடு வந்து அதோட 10% தான் சாப்பிடும். மாடு 200 கிலோ வெயிட்னா 20 கிலோ சாப்பிடும். கண்ணுக்குட்டி எவ்வளோ கிலோ வெயிட் இருக்குன்றீங்க?
சார் அதாவது
50 கிலோ இருக்குன்னா அதோட 10% தான் ஒரு நாளைக்கே அது சாப்பிடும்.
சார் சார் நீங்கள் சொல்கிறது என்னன்னா, அதாவது மாடு வந்து இந்த நாட்டு மாடை மென்யூர் பர்பஸுக்கு நம்ம வந்து ரெகுலராக அந்த மண்புழு உரத்துக்கு உண்டான ரா மெட்டீரியலுக்கு அதுக்கு மட்டும் தான் போதும். பாலோ மற்றபடியோ வந்து தேவை கிடையாது.
வேண்டான்ற
அதுக்கு வந்து கண்ணுக்குட்டியே போதும் சார். ஏன்னா அது கண்ணுக்குட்டி அது போடுற சாணம் வந்தோட அளவு அந்த குவான்டிட்டி கொஞ்சம் குறைஞ்சாலும் பிரச்சனை கிடையாது. பெரிய மாடு அதிக சாணம் போடும், அதனால் அப்படி கிடையாது. அதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஃபீட்ஸ் அதிக அளவில் கொடுக்கும்போது நம்மளுக்கு லாஸ் ஆக தான் செய்யும். பால் நீங்கள் நாட்டு மாடு கிளியரான பிரீடு வச்சுருக்கீங்க அப்படின்ற போது அது பால் உற்பத்தியை தாண்டி உங்களுக்கு தேவை இவ்வளோ ஏரியாவுக்கு இவ்வளோ ஃபீல்டு இருக்குது, மெனியூருக்கு மட்டும் போகிறது அப்படின்னா கண்ணுக்குட்டி சனியாக இருக்கும்போது அப்படியே வரைக்கும் பார்க்கலாம். செனமாலை நீட்டாக அந்த மாட்டையும் மாற்றி போடலாம், விற்று போடலாம். நமக்கு லாபத்தோட அடுத்து இன்னும் 2-3 கண்ணுக்குட்டி வாங்கிக்கலாம்,
வாங்கிட்டு இப்படி பொழப்பு ஓட்டிட்டு இருப்போம்டா.
இப்படி ஓட்டிக்கலாம். நீங்கள் என்னன்னா மெனியூருக்கு தான் தேவை, நாட்டு மாட்டில் இருக்கக்கூடிய தரமான மெனியூர் தான் வேணும்.
நம்மளுக்கு அதானே தேவை, மெனியூர் தான் வேணும் நம்மளுக்கு, அதானே வேணும், அதானே கழனியை காப்பாற்ற வேணும்.
அப்படின்னா கண்ணுக்குட்டியே ஃப்ரேம் பண்ணி அப்படியே அதுக்கு, ஆனால் அது வந்து 2 மாடு சாப்பிட்றது அங்கே 6 கண்ணுக்குட்டி சாப்பிடும், அவ்வளோதான்.
கரெக்டா சொல்றாரு. 2 மாடுக்கு 6 கண்ணுக்குட்டிடா.
மாடு வேணாம் சார்.
வளர்ப்பு ஒன்றும் கிடையாது, அது மெயின்டைன் பண்ணுறது ஈஸி தான்.
என்னடா நீ சொல்ற? 2 மாடோடது 4 கண்ணுக்குட்டியா சாப்பிடாது?
கணக்கு இல்லை, கணக்கு இடிக்குதுன்னா சொல்ல பேசிக்கலாம்.
சொல்லு பேசுவோம்.
கண்ணுக்குட்டி 2 வருஷம் மாடா மாட்டினா அப்போ அதோட ஸ்பீடு அதிகமாக தானே போகும்.
இந்த மாடு அந்த சேரி வரும்போது மாடை கொடுத்து அடுத்த கண்ணுக்குட்டி வாங்கும்.
ஆஹா, அதாவது கண்ணு போட்டுருச்சுன்னு
மாடு சரியாகி 9 மாதம் வரை வச்சு 10ஆம் மாதம் தான் சார் எப்படி மாடை விற்போம்.
ஆமா
10ஆம் மாதம் விற்கிறப்ப இவ்வளோ நடுவில் கொடுக்கணும்ல, அதிகமாக தானே போகும்.
இல்ல கொடுக்க அல்ல அல்ல அதுக்கு இல்ல, அதுக்கு தகுந்த சாணமும் வந்துடும்.
அது ஒரு கணக்கு.
இங்க என்னன்னா கறந்ததுக்கு அப்புறம் சரி நீ சரி உங்களுக்கு சரி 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 உங்க கணக்கு புரிஞ்சுச்சு.
நம்ம இப்போ ஸ்டார்டிங் 5 கிலோ சொல்றேன்னா அப்போ அங்கே 10 கிலோ 15 கிலோ ஒரு நாளைக்கு போகும்ல.
இப்ப மாடு கண்ணு போட்டுட்டு அடுத்த நாள் மாடு வந்து சனியா இருக்கும்போது இன்னைக்கு ஒரு வேல்யூ இருக்கும். நைட்டு 12 மணிக்கு அப்புறம் கண்ணு போட்டுக்குச்சுன்னா அடுத்தது என்ன ஆகும்னா, காலை கண்ணுக்குட்டியா இருந்துச்சுன்னா அடிமட்ட வேல்யூ,
ரொம்ப ரேட்டு கம்மி
ரேட்டு
பொட்டை கண்ணுக்குட்டியா இருந்துச்சுன்னா மீடியமான வேல்யூ, அந்த கண்ணு வந்து 3 லிட்டர் கறந்துச்சுன்னா ஏதோ வேல்யூ,
பால் கம்மியாக
வேல்யூ.
அந்த மொத்தமா சேர்த்து காலையும் சாயந்தரம் 3/4 லிட்டர் தான் கறந்துச்சு அப்படின்னா எந்த வேல்யூ இல்லை.
பட் ஆனால் சனியாக விற்கிறது லாபம். அது
மாடுகளே விற்கலாம்.
இப்பயும்
8 மாசத்துல ரேட்டு வாங்கணும்.
அப்ப நல்ல ரேட்டுக்கு வாங்குவாங்க, இப்போ ஃபிகரா வாங்குவாங்க, ரேட்டு நல்ல ரேட்டுக்கு போகும்.
9 மாசம் வச்சிருந்தா சார் ரேட்டு வாங்குவாங்க. 8 மாசம் ரேட்டு வாங்குவாங்க. 8 மாசம்னா நான் 2 மாசம் வச்சிருந்து வளர்க்கணும். 9 மாசம் அடுத்த மாசம்
ஏன்னா சார்
நம்ம அப்படி வைப்போன்ற, அப்படி வித்துருவோம்டா.
அப்படின்னு சொல்றது தான் சார் மாடு.
நம்மளுக்கு வேணாம், சென்ன மாடே வித்துருவோம் இல்லையாடா?
செனமால வித்துருங்க, இங்க கமர்ஷியல் வேல்யூ வேண்டாம்.
கமர்ஷியல் வேல்யூ எங்களுக்கு வேணாம்,
இப்போ வாங்குறவங்க சார் கமர்ஷியல் பண்ண முடியாது நாட்டு மாட்டை வச்சுட்டு. நம்ம டொமஸ்டிக்கா ஆரோக்கியமான பால் கொடுக்கறது அவங்கவும் வாங்கிக்குவாங்க.
அவ்வளோதான். கரெக்டாடா தம்பி? என்ன சொல்றீங்க? இந்த பிஸ்னஸ் மாடல் தான் நாங்கள் அடாப்ட் பண்ணுவாங்க. இதுவும் வேண்டாம். இது அவன் பேர் என்ன, இந்த அக்ஷயகல்பாவும் வேணாம். அக்ஷயகல்பா ஏன் வேணாம்னா, இங்க பாடுறா, அக்ஷயகல்பா ஏன் வேணாம்னு சொல்றேன். டேய் சிக்கந்தர் வேணான்றாயா? டே டேய் தம்பி
இதெல்லாம் பண்ணாரா அவங்க?
அடுத்து உன்னை வெளியே அனுப்பலாம்னு பிளான் பண்றீங்க. அப்புறம் நீ தான் சாணி அனுப்பணும் பாத்துக்க வச்சு.
இங்க பாருடா, அவனுக்கு நம்ம சொல்லிடுவோம் பால் கறக்கிற வேலை உனக்கு இல்லை, அது கஷ்டம். அதுதான் உனக்கு பால் கறக்கிற வேலை இல்லை. மாட்டை பத்திட்டு போ, மாட்டை கொண்டு வந்து கட்டு. திட்டமா வந்து கண்ணுக்குட்டி ஒரு 30ல இருந்து 40 கண்ணுக்குட்டி இருக்கும். இது மட்டும் வளர்த்துட்டு அப்படியே கிளியர் பண்ண கிளியர் பண்ண கண்ணுக்குட்டி வந்துட்டே இருக்கும்.
வேலையெல்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது.
கரெக்டாடா?
நீங்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பால் கறக்கிற டைம் மட்டுமே அதுக்கு உண்டான இந்த பெல்லட்ஸ் ஃபீட்ஸ்லாம் போடல, அந்த டைமே வந்து அதிகமாக போயிடும் கறவை மாட்டுக்கு.
வேலையே இல்லையே. கரெக்ட் தானடா தம்பி?
இது வந்து அந்த அளவுக்கு வேல்யூ இருக்கும்.
வேலையே இல்லையே.
நீங்கள் வேற ஃபார்ம்ஸ் விசிட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். அது மாதிரி பண்ணால் கூட இன்னும் தெரியும். இதுதான் நான் சொல்கிறது ப்ராக்டிக்கலாக இதுதான்.
இன்னொன்றா உள்ள எல்லாம் வந்து இப்போ கிளாரிசிட்டியா வெள்ளை கத்திலாம் வச்சு விட்டுட்டோம், வந்துச்சுன்னா திறந்து விட்டுருவோம் மாட்டை. அது பாட்டுக்கு சுத்திட்டு இருக்க போதுடா உள்ளேயே. வெளியில போய் மேய்ச்சலுக்கு கூட்டு போயிட்டு வரணும். மேய்ச்சல் 30 கண்ணுக்குட்டி போதும்டா.
அது சார் சார் அது சார் அது இது மட்டும் இல்லாத உலர் தீவனம் மட்டுமே வச்சு இந்த பெல்லட்ஸு, இந்த அடர் தீவனம் உலர் தீவனம், இது ரெண்டும் புரியுதுல்ல?
30 உருப்படி இருக்கட்டும், 30 உருப்படி.
அடர் தீவனம் என்ன, உலர் தீவனம் என்ன? இந்த இரண்டை மட்டும் வச்சு பசுந்தீவனமே இல்லாம அந்த கண்ணுக்குட்டி ஈஸியாக மெயின்டைன் பண்ண முடியும். நம்மளுக்கு தரமான சாணி கிடைச்சிடும்
இதுதான் முக்கியம் நம்மளுக்கு.
அப்படின்றது.
பசுந்தீவனம் எல்லாமே நம்ம கொண்டு வந்துடலாம். வைக்கல் ஒரு கிலோ எவ்வளோடா வருது நம்மளுக்கு?
கண்டு தானே.
வைக்கல் ஒரு கிலோ எவ்வளோ வரும்?
ஒரு பண்டல் 100 ரூபா வரும், 160 ரூபா,
80 ரூபா.
இப்போ ரேட்டு 200 40 ரூபா, 70 ரூபா, 100 ரூபா,
இப்ப ரேட்டு வேண்டாம், நல்லா நல்லா வரும்போது எவ்வளோடா வருது?
5 ரூபா சார்.
80 ரூபா வாங்கினோம் போன தடவை. 70 ரூபா 80 ரூபா வாங்கினோம்.
5 ரூபா.
ஒரு கிலோ எவ்வளோடா அது?
5 ரூபா 100 ரூபா கேட்டுவாங்க. 20 கிலோ நம்ம பண்டலுக்கு 5 ரூபாங்க.
20 கிலோ தான் வரும்.
200 ரூபானா 30 கிலோ இருக்குமா பண்டல்ல?
ஒரு கிலோ ஒரு பண்டல்ல 20 தான் இருக்காடா? ஒரு வைக்க பண்டல்ல எத்தனை கிலோ இருக்கும்?
30 கிலோ இருக்கும் சார்.
டைட் பிடிக்கிறத பொறுத்தவரைக்கும் சார்.
30 கிலோ சொன்னாங்க சார்.
யாரு கூகுள்ல கேளுடா.
இல்லை சார், 20 தான் வரும். ஒரு பொம்பளை அளவு தூக்குற அளவு தான் வரும்.
ஆள் டிராக்டர் ஓட்டுறத பொறுத்த சார்.
சார் வைக்க வந்து காஞ்சி சுத்துறா வைக்கிற சார், ஈரத்தில் சுத்தினா
சொந்த டிராக்டர் ஓட்டினா டைட்டாக ஓட்டலாம். இதே ரெண்டு ஓட்டினா லூஸ் பிடிச்சி லூஸ் பிடிச்சி கட்டுக்காடு நல்லா வரும்.
ஈரத்துல சுத்தினாலும் வச்சிருந்தா ரேட்டு வெயிட் குறையத்தான் செய்யும் என்ன பண்ணாலுமே.
இல்லடா எவ்வளோடா ஒரு பண்டல்? 30 கிலோவாடா?
30 கிலோ வரும் சார்.
30 கிலோவா?
வெட்டி நீ இதுல சுத்தினாலும் சரி, அதில் சுத்தினாலும் காய காய வெயிட் குறையுமா?
நீங்க எடுத்துட்டு வரீங்களடா
ஒவ்வொரு நாளும் குறையும் பண்டில் இருந்தாலும்.
ஏக்கர் 1000 ரூபாய் சார். ஏக்கருக்கு 1000 ரூபாய்.
ஏக்கருக்கு?
1000 ரூபாய்.
டேய் கூகுளில் போடுமா நீ, அது ஒன்றுமே இல்லை. ஒரு
30 கேஜி, 30 கேஜி வைக்கோல் பண்டல் 150 ரூபா ஒரு கேஜி. சைஸ் வந்து 30 கேஜி வரும்.
பேக்கிங் வந்து ருபீஸ் 30 kg
அது ரெண்டு விதமா இருக்கும்.
இங்கே வைக்கோல்
20 கிலோ சுத்தி கொடுத்துட்டு
1100 ரூபா.
30 கிலோ வருதுடா.
30 கிலோ
30 கேஜி.
டேய் 30 கிலோ வருது.
30 கிலோனா கணக்கு பண்ணி 200.
என்ன பண்ணாலும் 5 ரூபா வருது.
30 கிலோ 30 கிலோ 80 ரூபா சொல்கிறான் சார். 80 ரூபா 3 ரூபா வச்சுக்கோங்க. அதானடா நீ சொல்ற?
3 ரூபா.
90 ரூபான்னு வச்சுக்கோடா. 3 ரூபாயடா. 3 ரூபா
சார் இப்போ 200 ரூபா சார். இப்போ வக்கீல் கிடையாது இல்லை இப்போ
வைக்கால் கிடைக்காதுல்ல இப்ப.
இப்போ டிமாண்ட் சார்.
சார். இப்போ அரவோட அரவு சொல்ல கேளுங்க, எவ்வளோ எந்த தெரா உங்க தெரான்னு.
அதான் அதான்
இந்த ஒரு மாதம் சார், இப்போ இந்த ஒரு மாதம்
7 ரூபா சார், 7 ரூபா கிலோ சார்.
இப்போ அப்படிதான் சார். இல்லை இல்லை சார், 3 ரூபா ஒரு கிலோ.
3 ரூபா அவ்வளோதான் சார்.
இது இப்போ ரேட்டுக்கு சொல்கிறேன்.
இப்போ
இப்போ வேண்டாம், நம்ம அப்போ வாங்கிப்போம். 3 ரூபா சார் ஒரு கிலோ. 5 கிலோ நீங்க வந்து ஒரு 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 மாட்டுக்கு வந்து ஒரு கன்னுக்குட்டிக்கு 5 கிலோ பண்றீங்களா, இல்ல 6 கிலோ கொடுக்குறீங்களா? 5 கிலோக்கு மேல கன்னுக்குட்டி 5க்கு மேல கொடுக்க மாட்டோம்.
5 அவ்வளோதான் கொடுப்போம்.
நீங்க சொல்ற மாதிரி 6 மாட்டு கொடுப்போமா சார்? 6 கன்னுக்குட்டி கொடுப்போம்.
ஆமாம் சார். ஒரு அதாவது நீ
ஒரு ஒரு வக்கப்பெரிய எடுத்தோம்னா 6 கன்னுக்குட்டி கொடுப்போமா?
ஆமாம் 5 கிலோ தான் அவ்வளோ.
5 கிலோ கொடுப்போமா? 5னா 5 3 15 ரூபா கொடுக்குறோமா? பாக்கி வந்து
அது இல்லாமல் இந்த பெல்லட்டு, இந்த வந்து துவர துப்பி இந்த மாதிரி இருக்கிறது ஒரு நேரம் கொடுப்போம்.
ம்
அது பேலன்ஸ் பண்ணிக்கும். அவ்வளோதான்
சேட்டு ஒரு நாளைக்கு 20 ரூபா ஆகுது நம்மளுக்கு. யார் கண்ணுக்குட்டிக்கு உணவு 30 ரூபா ஆகட்டுமே. 30 ரூபா ஆச்சுன்னா கூட 900 ரூபா தானே ஆகுது. புரியுதுங்களா? ஸோ நம்மளுக்கு நோ லாஸ் நோ கெயின்ல நம்ம வித்துட்டு போயிட்டே இருப்போம்ல. நல்லா வந்து நல்ல மாடு கரெக்டான இதுக்கு வந்ததுன்னா விற்க போறாங்க, வாங்கி கொடுக்கறதுக்கு 1000 பேர் இருக்காங்களா? அந்த மாதிரி வித்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது நம்ம. அதுல என்ன இருக்குது நம்மளுக்கு? கரெக்டாடா?
சார். இப்போ இந்த கடைசி இன்னொரு டாப்பிக்கு, இந்த சென்னை சரௌண்டிங் இந்த ஏரியாவில் சைலேஜ் எப்படி இருக்கும் அப்படின்றது, அதையே நீங்கள் மேக் பண்ணி ஒரு லீஸ் இங்கே எங்கேயாவது வந்து மக்காச்சோளம் அதெல்லாம் கிடைக்கும், ரா மெட்டீரியல் கிடைக்கும், ப்ரொடக்ஷன்.
இல்லை இவங்க பண்ணித்தரேன்ட்டாங்க சார் பசங்க. இவங்க பண்ணித்தரேன் இருக்காங்க. இவங்க கல்லிலே பண்ணித்தரேன் இருக்காங்க. நம்ம சைலேஜ் மிஷின் வாங்கி வந்து வச்சிருக்கோமே, நம்ம இங்க பண்ணி விற்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த மிஷின் இது பண்ணி நீங்களே ரா மெட்டீரியல் இது பண்ணி ஒரு குவான்டிட்டி வந்து கொடுங்க. இங்கே வந்து மார்க்கெட் வேல்யூ ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா 7 ரூபா வரைக்குமே இங்கே எடுக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். 8 ரூபா வரைக்குமே எடுக்கிறாங்க ஆல்ரெடி.
இந்த இப்போ இன்னைக்கு காலையில் எடுத்துருக்காங்க சொல்லி.
போகிறாங்க,
இல்லை திருவள்ளூரில் 8000 வரைக்குமே டெலிவரி கொடுத்துருக்குறாங்க நான் பார்த்ததுல.
ஆமா, நீங்க இதுக்கும் நீங்க உங்க இதுல உங்க யூடியூப்ல போடுங்களேன் சார்.
கிலோ
இதுக்கும் போட்டு இதுவும் மார்க்கெட்டிங் போடுங்களேன் சார்.
அது மாதிரி கண்டிப்பாக அது மாதிரி இருக்கும்போது நீங்கள் இங்கே பண்டில் ஃப்ரேம் பண்ணி ஆல்ரெடி உங்கள் கம்பெனி நீங்கள் ஃப்ரேம் பண்ணி இங்கேருந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் சப்ளை பண்ணலாம். இங்கே திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் திண்டிவனம்
இங்கேருந்து 100 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம சப்ளை பண்ணலாம். இந்த பக்கத்துல இருந்து
ஆமா,
விழு
4 திசையும் 100 கிலோமீட்டர் சப்ளை பண்ணலாம்.
டே வெர்மி, சைலேஜ், சாப்ளிங்ஸ், அதாவது நர்சரி, இந்த மூணும் நம்ம பண்ணி தான் ஆகணும்டா.
4
அதே மாதிரி மாட்டுல குழப்பிக்கவே வேண்டாம்.
அது
இந்த இவங்களோட அக்ஷய கல்பாவும் வேணாம். அவன் ஒரு மாட்டுக்கு நீ இத்தனை லிட்டர் கறக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு 1000 ரெஸ்ட்ரிக்ஷனை கொடுத்து அதுக்கு இவ்வளவு செடியை கொடுத்து அதுக்கு பெட்டை நிமித்திக்கிட்டு இருப்பான். நம்ம எதுவுமே வேண்டாம், நம்ம கண்ணுக்குட்டியை வச்சு பண்ணுப்பான்.
என்ன முடியுதா அதை மட்டுமே பண்ணுங்க. இந்த காம்பினேஷன் வேண்டாம்.
அது வேற அவனை அங்கேயே விட்டுமா சொல்லுவான் சார்.
ஆமா, அதுல இதை நடு அதை நடுன்னுவான்.
இல்லை, அது பிரச்சனை ஆகிட்டு இப்போ அவங்க இப்போ நம்ம சொல்கிறது தான் சார்.
அப்படியா?
இப்போ காவல் ஓப்பன் பண்ணும்போது மீட்டிங் போனாங்க சார்.
ராஜ்குமார்
அவங்க சொல்கிற ஆர்டர் பண்ணி பண்ணி எல்லாமே கஸ்டமர் எல்லாமே போயிட்டாங்க. ஃபார்மர் வேணாம் இதில் சொன்னார். அவங்க நம்ம வழிக்கு வராங்க சார். இப்போ நீங்களே பண்ணி பாலை மட்டும் கொடுத்தா போதும்.
அப்ப கூப்பிட்டு பேச வேண்டியதுதானே? சுரேஷ்ட பேச வேண்டியதுதானடா?
ஒரு டாக்டர் சொல்லியிருந்தேன் சார், போகணும் சொல்லியிருக்கேன் சார். எங்கள் அந்த சசி சார் நீங்கள் மீட்டிங் போனாங்க சார்.
வரலையாம் அவரு? சசி வரலையாம்?
இல்லை, இன்னொருத்தவங்க வேறு யாரோ.
சசி வரலையாம்?
மும்பையில் எங்கே இருக்காங்கன்னா அங்கே அதே மாதிரி பிளான்ட் ஓப்பன் பண்ணுறாங்க.
சரி, நம்ம பார்ப்போம். இப்போ வந்து நான் என்ன சொல்றேன்னா, இந்த மூணு விஷயமும் சார் வந்து சாப்ளிங்ஸ் நர்சரிக்கும் சரி, இதுக்கும் வெர்மிக்கும் இதுக்கும் மூணுக்குமே அவர் பண்ணுவாரு நம்மளுக்கு. புரியுதுங்களா? ஸோ அது பண்ணிடலாம்.
இதை மட்டும் மைண்ட் பண்ணிக்கோங்க. இதை வச்சு இது பண்ணுங்க. டவுட்டுன்னு எனக்கு கூப்பிடுங்க, கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கூப்பிடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க,
சரியா?
வேற பிளானிங் வேற தான் சார்.
வாய்ஸ் மெசேஜ் போட்டுருங்க. இது மட்டும் இது வந்து ஒன்றும் காம்ப்ளிகேஷன் கிடையாது, இது பண்ணுங்க.
அம்மா, வேம் எப்படி பண்றதுன்னு நம்ம இது மல்டிப்ளிகேஷன் வேம் எப்படிமா?
வேற ஏதாவது பண்ணுறதுன்னா இங்கே டிமாண்ட் இருக்கிறது எத்தனையோ பண்ணலாம். ஏன்னா என் ஊரில் வந்து மார்க்கெட்டிங் பண்ண முடியாது ஒரு சில விஷயத்த.
இது
இங்கே வந்து எல்லாமே கை கட்டின தூரம் வரைக்கும் மார்க்கெட்டிங் ஜோன் நிறைய இருக்குது. இங்கே எதுவும் இல்லை சொல்லப்போனால். அது முக்கியமாக இந்த காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் அக்ரிகல்ச்சர் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு, ரொம்ப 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 குறைஞ்சி போச்சு, எதுவுமே இல்லை. இப்போ நீங்களே இப்படி வேலைக்கு வரையும் முன்னோர்கள் வந்து காட்டில் வேலை செஞ்சுருப்பாங்க. அடுத்தது அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வேலைக்கு போயிட்டு இருக்கும், காடு வச்சிருப்பாங்க. அவங்க ஒரு இது கம்பெனிக்கு வந்து செங்கல்பட்டு மாதிரி எங்கேயும் போவாங்க.
எல்லாமே தானே எல்லாமே
ஒன்றும் வந்து கிடையாது.
ம்
எல்லாமே தானே வேம்.
என் பையன் கம்பெனிக்கு தான் வேலைக்கு போகிறான்னு தான் சொல்லுவாங்க, விவசாயம் பண்ணுறதெல்லாம் இல்லை, கம்ப்ளீட்டாக குறைஞ்சி போச்சு இங்கே நான் பார்த்த வகையில்.
இல்லை மேம்,
ஒரு சில எங்கள் பக்கம்லாம் இருக்கும் அக்ரிகல்ச்சர் நல்லா பண்ணுவாங்க ஓரளவுக்கு பசங்க.
நம்ம எல்லாமே ஊற்றி நம்ம ரெடி பண்ணிடுவோம். ஆமாம்மா, இல்லையா?
உங்கள் வயசு உங்கள் சின்ன பசங்கள்லாம் பண்ணுவாங்க.
கரெக்டா?
நான் என் வயசுக்கு நான் பண்ணுவேன், என் சின்ன பசங்க.
அதுக்கு மொதல் நம்ம என்ன பண்ணணும்னா, இது WDC ready பண்ணிடணும் மொதல். கரெக்டு தானே?
ரெடி பண்ணி வச்சு.
ஆமாம், WDC ready பண்ணிடணுமா? WDC ready பண்ணிட்டு அப்புறம் வந்து ஏக்கருக்கு 5-5 லிட்டரு நம்ம வந்து 5 லிட்டரு வந்து, அதாவது ஒவ்வொரு இதுலேயும் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, வேம் 50 லிட்ரு, வேம் வந்து 35 லிட்ரு, 35 லிட்ரு வந்து NWDC, 35 litre வந்து ட்ரைகோ, இதெல்லாம் 35 35 லிட்ரு மட்டும் ஊற்றணும்.
ட்ரைகோ என்பிகே 35
NPK 35 litre ஊற்றணும். ஊற்றி நம்ம அந்த ட்ரம்மை ரெடி பண்ணிடணும். மொதல் ட்ரம்மை வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, 35 35 35 என்னென்ன பண்ணுறோம்? NWDC பண்ணுறோம், NPK பண்ணுறோம், இது வேம் பண்ணுறோம், வெரைட்டி பண்ணுறோம்.
வேமு வெரெடி
4 தானே?
அண்ட் OWD
4 OWDC தான் நம்மளோட மதரை நம்ம ரெடி பண்ணி 500 லிட்டர் ரெடி பண்ணி வச்சிடுறோம்.
மெயின்
இதில் வந்து என்ன பண்ணுறோம்னா, இது நாலுமே எத்தனை ஏக்கர் காடா நீங்கள் பண்ண போறீங்க? இப்போதைக்கு வந்து 7 ஏக்கர் தானே நம்ம பண்ணிருக்கிறோம். ரெண்டாவது பேட்ச் அப்புறம் தானே பண்ண போறீங்க இல்லையா? இப்போதைக்கு வந்து 7 ஏக்கருக்குன்னா 7 35 லிட்டரு NWDC, NPK 35 litre, இது 35 லிட்டரு அதை ஊற்றிடுறீங்க. ஊற்றிட்டு வந்து நீங்கள் திரும்ப பேலன்ஸ் அந்த 1000 லிட்டர் தண்ணியை ஊற்றி பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போ நம்மளோட வேலை என்ன தெரியுமா? ஃபஸ்ட்டு எத்தனை 1000 லிட்டர் இருக்கோ அந்த 1000 லிட்டருக்கு இது OWDC ஊற்றி மொதல் கழுவிட்டு இப்போ ரெடி பண்ணிடுவோம்.
பண்ணி
பண்ணி இந்த OWDC ஊற்றி நம்ம ரெடி பண்ண வச்சுருவோம். பண்ணி வச்சதுக்கப்புறமா இப்போ இந்த 4 வந்து நம்ம 3 12, 4 5 20, கிட்டத்தட்ட ஒரு 200 லிட்டருக்கு, அதாவது முக்கால்வாசி பேரலுக்கு இப்போ 750 லிட்டருக்கு வந்து OWDC ready பண்ணிடுவோம்.
ஓகே.
ரெடி பண்ணிட்டு காவாசியை வேக்கண்ட்டாக வைக்கிறோம்ல, காவாட்டியை வேக்கண்ட்டாக வைக்கிறதுல இதில் வந்து இந்த 100 லிட்டர் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, 100 லிட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை வந்து அதில் ஊற்றி ஊற்றி நம்ம ரெடி பண்ணுவோம்.
அதில் இந்த.